பண்டிதர் ராமகிருஷ்ணா, பாம்பு!
ஆமா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ கொடுத்த யோசனை வெற்றி அடையுதுன்னு நினைக்கிறேன்.
குருஜி, ரூபாவதி.
ரூபவதியா?
ஆமா.
எங்க ரூபவதி?
ஆமா, உங்க கையில இருக்கு. அங்க அங்க பாரு.
ஆச்சாரியரே,
ஆச்சாரியரே, இது அதே ரூபாவதி தான். நீங்க யாருக்காக தேடிட்டு இருக்கீங்களோ அதே ரூபாவதி தான். இது உயிரோட தான் இருக்கா? இன்னும் சாகலையா? மகாராஜா, நான் தான் சொன்னேன்ல, நான் எந்த பாம்பையும் கொல்லலன்னு.
அப்படின்னா ரூபவதி உயிரோட தான் இருக்கு.
பாத்தீங்களா குருதேவா, எல்லா நாகங்களும் இங்க வந்துடுச்சுல்ல?
ஆமா, இதெல்லாம் வந்தது என்னமோ உண்மைதான். இருந்தாலும் இதுங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது பண்டித ராமகிருஷ்ணா?
1 2 3 4.
என்ன சொல்றீங்க மகாராஜா?
தீர்வு இருக்கு. 1, முதல்ல ஒரு பெரிய போர்வைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சீக்கிரமா ஒரு போர்வை எடுத்துட்டு வாங்க.
2, இந்த பாம்பாட்டி கிட்ட எல்லா பாம்புகளையும் அந்த போர்வைக்கு மேல வரவழைக்க சொல்லுங்க.
பாம்பாட்டி வரவை.
இப்போ மூணாவது காரியத்தை என் கையால நானே செய்யறேன்.
மகாராஜா, பார்த்து பத்திரம், ஜாக்கிரதையா இருங்க.
இப்ப இந்த மூட்டையை எடுத்து காட்டுக்குள்ள வச்சுட்டு வாங்க.
மகாராஜா, இப்போ இங்க நடந்த எல்லாத்துலயும் எனக்கு ஒரு விஷயம்தான் புரிய மாட்டேங்குது. ஒருவேளை ரூபவதி இறந்து போயிருந்தா மறுபடியும் எப்படி உயிரோட திரும்ப வந்தா?
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மகாராஜா. மகாராஜா, இந்த கலாவதி ஒரு நாகினி தேவியே கிடையாது. இவ இதே பாம்பாட்டியோட பொண்ணு. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் கொள்ளையடிக்கிறதே வேலை. இப்படிதான் ஒவ்வொரு ஊருக்கா போய் அங்க இருக்கிற அப்பாவி மக்களுடைய மனசுல பாம்பை பத்தின பயத்தை விதைக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த முறையில இவங்க நிறையவே கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா திடீர்னு இவங்க மனசுல எந்த அளவுக்கு பெரிய பேராசை வந்திருக்குன்னா, அரசவையோட கஜானாவில இருந்து தங்கத்தை எடுக்கிற அளவுக்கு தைரியம் வந்திருக்கு.
ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு இந்த விஷயமெல்லாம் எப்படி தெரிய வந்துச்சு?
மகாராஜா, இதுக்கான பாராட்டெல்லாம் நம்ம மந்திரியாருக்கு தான் போய் சேரணும்.
மகாராஜா,
நேத்து எந்த நேரத்துல இந்த கலாவதி பாம்புகளை பத்தின விஷயத்தை நம்ம எல்லார்கிட்டையும் சொன்னாலோ அப்பவே மந்திரியார்கிட்ட நம்ம வீரர்களை எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொன்னேன். அதோட நாங்களே இந்த கலாவதியை பின்தொடர்ந்து போயிருந்தோம்.
அப்பா, இப்போ நீங்க இந்த விஜயநகரத்தை விட்டு கிளம்பலாம். துலாபாரம் முடிஞ்ச உடனே கிடைக்கிற மொத்த தங்கத்தோட உங்களை பக்கத்து ஊர்ல வந்து நான் சந்திக்கிறேன்.
இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் பெரிய குற்றம் புரிஞ்சிருக்கீங்க. உங்க சொந்த சுயநலத்துக்காக நாகங்களை தவறா பயன்படுத்தி இருக்கீங்க. அதுங்களோட இருப்பிடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து அதுங்களுக்கு கஷ்டம் கொடுத்திருக்கீங்க. அதே மாதிரி கஷ்டத்தை இப்ப நீங்க ரெண்டு பேரும் அனுபவிக்க போறீங்க. காவல் அதிகாரி
மகாராஜா,
இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் சிறைச்சாலையில அடைச்சு வைங்க. இன்னைக்கு அப்புறம் இவங்க சூரிய ஒளிய பார்க்க கூடாது. இவங்க வாழ்க்கை முழுக்க இருள்ளியே கழியட்டும்.
உத்தரவு மகாராஜா. வீரர்களே,
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
இன்னைக்கு நீ இந்த விஜயநகர ராஜ்யத்தை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்திட்ட. நீ செஞ்ச காரியத்துக்கு இது ரொம்ப சாதாரண விஷயம்தான். இத நான் கொடுக்கிற ஒரு சின்ன அன்பளிப்பா ஏத்துக்கணும்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
ஆஹா, நேத்து என்னடானா பாம்பு பாம்புன்னு கத்தி கத்தியே இந்த வீட்டை ஒரு வழி ஆக்குனீங்க. இப்ப என்னமோ பெரிய வீர மாதிரி இப்படி கம்பீரமா உட்காந்துட்டு இருக்கீங்க.
போதும் போதும், நான் பயந்தா என்ன? பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும்ல. இனிமே என்னை பார்த்து கோழைன்னு சொல்லக்கூடாது. நான் ஒன்னும் கோழை இல்ல.
சரி சரி. என்ன நேத்து ராத்திரி பாதுகாப்பு கயிறு போட்டு விட்டேனே, அது எங்க போச்சு?
பாம்பு தான் இழுத்துட்டு போயிருக்கும்.
ராமா, அந்த கயிறுல பாம்புங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு அதிசய கல்ல கட்டி விட்டுருந்தேன். ஆமா ஆமா.
அம்மா, இன்னைக்கு அரசவையில ஒரே பிரச்சனை, எங்கேயாவது விழுந்திருக்கும். நாளை காலையில போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, இப்பவே போய் கொண்டு வா. நாளைக்கு காலையில அந்த அதிசய கல்ல கொண்டு போய் சிவன் கோயில்ல வச்சே ஆகணும்.
ஐயோ இல்லம்மா, நான் அரசவைக்கு தனியெல்லாம் போக மாட்டேன். ராத்திரி நேரத்துல அரசவை ஒரு மாதிரி இருக்கே, ரொம்ப இருட்டா வேற இருக்கே.
ராமா, மறுபடியும் இங்க பாம்பு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றது?
சும்மா இருடா குண்டப்பா, என்னை பயமுறுத்தாத.
அப்படியா? வீட்டுல பெரிய வீர மாதிரி பேசினது மட்டும் இல்லாம நானே பாம்பு கிட்ட காப்பாத்திப்பேன்னு சொல்லிட்டு இப்படி கோழை மாதிரி பின் வாங்கிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு இது.
நீ அடியே. அம்மா, இங்க ரொம்ப இருட்டா இருக்கு, காலையில வந்து பொறுமையா தேடிக்கலாம். என்ன? வாமா வாமா. ஐயோ
சாக்கு போக்கெல்லாம் சொல்லாத. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அதிசய கல்ல அந்த கயிறுல கட்டியிருக்கு. வா போய் தேடலாம்.
களைச்சிலுச்சு களைச்சிலுச்சு.
அம்மா, அம்மா, நீ கேட்டது கிடைச்சிருச்சு, நம்ம கிளம்பலாம் வாமா.
கிடைச்சிருச்சா?
என்னம்மா கிடைச்சிருச்சுல, அப்புறம் என்ன?
இது வெறும் பாதுகாப்பு கயிறு மட்டும்தான். இதுல கட்டியிருந்த கல் எங்க போச்சு?
அம்மா போனா போகட்டுமே, விடுங்க, நாளைக்கு தேடிக்கலாம் வாங்க.
இல்ல, இப்பவே கண்டுபிடிக்கணும்.
அம்மா.
போங்க.
இந்த பொண்ணு சந்திரிகா இல்ல?
ஒரு பாம்பு எப்படி சாப்பிடுமோ அதே போலதான் இந்த அக்காவும் சாப்பிடுறாங்க.
அது வந்து அது அது நாங்க இங்க அது வந்து அது என்னோட திருஷ்டி கயிறை எடுக்கிறதுக்காக தான் இங்க வந்தோம், வேற ஒண்ணும் இல்ல.
என்ன உங்க எல்லாருடைய முகமும் அப்படியே பேயறிஞ்ச மாதிரி இருக்கு? உங்க பயத்தை பார்த்தா ஏதோ நீங்க பாம்பு பார்த்த மாதிரி இருக்கு. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் ஒன்னும் பாம்பு கிடையாது. நான் பாம்பை விட ரொம்ப விஷம் வாய்ந்தவ. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒரு விஷக்கன்னி.
விஷக்கண்ணிகையா?
என் உடம்புல இருக்கிற நாடி நரம்புல எல்லாம் எவ்வளவு விஷம் இருக்குன்னு தெரியுமா? இந்த மொத்த விஜயநகர மக்களையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு விஷம் இருக்கு.
எனக்கு இப்பதான் புரியுது. ஹோலி பண்டிகை அப்போ மகாராஜாவுக்கு வந்த பாயாசத்துல விஷம் இருந்துச்சா? அது மகாராஜாவை கொல்றதுக்கான திட்டம் தானா?
கிருஷ்ணதேவராயர் இந்நேரத்துக்கு பரலோகம் போய் சேர்ந்திருக்கணும். அது ஏன் நடக்கல தெரியுமா? உன்னாலையும் அந்த முட்டாள் தாத்தாச்சாரியாராலையும் தான். அவர் ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்காரு. கிருஷ்ணதேவராயர் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான். ஏன்னா என்னோட ஒவ்வொரு தாக்குதல்ல இருந்தும் அவர் தப்பிச்சுக்கிட்டே தான் வராரு. ஆனா இனி நடக்காது.
விஜயநகரத்துக்கும் மகாராஜாவுக்கும் உன்னுடைய உதவி தேவைப்படுது ராமா. மகாராஜா கிருஷ்ண தேவராயருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது.
நான் இப்பவே மகாராஜா கிட்ட போய் உன்னை பத்தியும் உன்னோட திட்டத்தை பத்தியும் சொல்லதான் போறேன் பாரு. நான் இப்பவே போறேன், இந்த நிமிஷமே அங்க போறேன். வாங்க.
ஏன் நின்னுட்ட? போய் உன் மகாராஜா கிட்ட உண்மைய சொல்லு. எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா உன் குடும்பத்து ஆளுங்க மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைன்னு தோணுது.
வேணாம், நில்லு, எதுவும் பண்ணிடாத. என் மனைவியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது.
அப்ப நீயும் போகக்கூடாது ராமகிருஷ்ணா. ஒருவேளை கிருஷ்ணதேவராயர்கிட்ட நீ உண்மைய சொல்றதுக்கு முயற்சி பண்ணா நான் உன் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அழிச்சிடுவேன். இது வரைக்கும் என்னோட வழியில குறுக்க வந்தவங்க எல்லாருமே கொடுமையா உயிரை விட்டுருக்காங்க. என்னோட சுவாசத்துல எவ்வளவு விஷம் இருக்கு தெரியுமா? ஒரே நொடியில 1000 பேரை என்னால கொல்ல முடியும். நல்லா யோசி ராமகிருஷ்ணா. இதெல்லாம் நடக்க கூடாதுன்னா நீயும் உன் குடும்பத்து ஆளுங்களும் அமைதியா உங்க வீட்டுக்கு திரும்ப போயிடுங்க. அதோட உங்க வாயையும் தொறக்காதீங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஒருவேளை நீ கிருஷ்ணதேவராயருக்கு ஏதாவது ஒரு வழியில எச்சரிக்கை பண்ண முயற்சி பண்ணன்னா அது எனக்கு கண்டிப்பா தெரிய வந்துரும். அப்புறம் என் கையில கிடைக்கிற எல்லாரையும் நான் கொன்னு குவிப்பேன். மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா, அதுக்கு அப்புறமா உன்னோட மொத்த குடும்பமும். ஒருவேளை நீ என்னை பத்தி யாருக்காவது தகவல் கொடுத்தனா நான் இந்த மொத்த விஜயநகரத்தையும் அழிச்சிடுவேன். பாரு என்னோட சக்திய.
இவரோட உடம்பு நெருப்பா கொதிக்குது. இவரை நீ என்ன பண்ண?
பயப்பட தேவையில்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட உயிர் ஒண்ணும் போகல. அவர் கொஞ்சம் மயக்கம் அடைஞ்சிருக்காரு. என் விஷத்தன்மையை காட்டுறதுக்கான சின்ன உதாரணம் தான் இது. யோசிச்சு பாருங்க, என்னால இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியும்னு. இப்ப வாய மூடிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. என்னை எதிர்க்கணும்னு கனவுல கூட முயற்சி பண்ணாதீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணாவை உடனே போய் பார்க்கணும். நான் சொல்றது எல்லாத்தையும் அவன் செயல்படுத்துறானான்னு தெரிஞ்சுக்கணும்.
காலையிலே சந்திரிகாவோட தரிசனமா? இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம்தான். போத்தத்து, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க.
யாராவது கதவை திறங்க.
டே டே மணி மணி மணி, கொஞ்சம் அக்க பாடுறா பாடுறா. நம்ம கிழவன் நொண்டி குதிரை மாதிரி எப்படி ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு. இவன் காலை நொண்டிக்கிட்டே காலங்காத்தாலேயே சந்திரிகாவை பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கான்.
கனி, அவனோட ஆசைய நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நிராசைய ஆக்கிடலாம். வா வா வா. அவன் மண்டைய பாரு.
சிக்கனடா கிழவா.
இந்த கிழவன் அவனோட சிஷ்யர்களோட எதுக்கு என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான்? ராம என் கட்டுப்பாட்டுல இருக்கான்னு இவங்களுக்கு தெரியவே கூடாது.
ஏ, வழி விடுங்கப்பா, தள்ளுங்க.
அதான் சொல்லிட்டார்ல, போங்க போங்க.
இம்சை பண்ணாம போங்கடா அந்த பக்கம்.
எங்க காணாம போயிட்டா? டேய், நீங்களா?
நடிப்பான் பாரு. நாங்க தான் குருஜி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வணக்கம் குருஜி.
யார் காணாம போயிட்டா? நாங்க குத்துக்கல்லு மாதிரி இங்க தானே இருக்கோம்.
நீங்க யாரை தேடிக்கிட்டு இருக்கீங்க?
உங்களை நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா ஏன் பின்னாடி வர்றீங்க?
எங்களை நீங்க சந்திரிகா பின்னாடி எதுக்காக போனீங்க சொல்லுங்க குரு.
நானா?
நீங்க தான்.
நான் யார் பின்னாடி போலையே.
பண்டிதரே, நீங்க பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க என் பின்னாலதான் வந்துகிட்டு இருந்தீங்க.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க.
ஆமாவா இல்லையா?
இல்ல, அது வந்து விஷயம் என்னன்னா
ஏதோ ஏமாத்த போறான்.
வந்து நான் உங்களை சந்திச்சு கொஞ்ச நேரம் பேசலான்னு நினைச்சேன். பேசிக்கிட்டே அப்படியே இந்த புளிப்பான மாங்காவை ருசி பார்க்கலான்னு நினைச்சேன்.
சரி சரி.
ஒன்னு தெரியுமா சந்திரிகா, இந்த புளிப்பான மாங்காவை துண்டு துண்டா வெட்டி உப்பும் காரமும் சேர்த்து சாப்பிட்டா அருமையான சுவை கிடைக்கும்.
உப்பா? எனக்கு உப்பெல்லாம் சுத்தமா ஒத்துக்காது.
ஏன்
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு பச்சையா எதையுமே சாப்பிட பிடிக்காது.
அப்படியா? பரவாயில்ல விடுங்க. அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் சாப்பிட பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் உடனடியா போய் அதை கொண்டு வரேன் சந்திரிகா.
அதோ அங்க அங்க பாருங்க, கொய்யா மரம்.
எங்க?
பண்டிதரே, அங்க பாருங்க, அந்த மரத்துல பெரிய பெரிய ருசியான கொய்யா பழம் இருக்கு. எனக்கு ஒண்ணு பறிச்சுட்டு வந்து தருவீங்களா?
கண்டிப்பா. ஆனா சந்திரிகா அவர்களே, எனக்கு இந்த மரத்துல ஒரு பழம் கூட இருக்கிற மாதிரி தெரியலையே. சந்திரிகா, சந்திரிகாவை எங்க காணோம்?
எங்க அவங்க போயிட்டாங்க குரு.
என் சந்திரிகா எங்க எங்க போனான்னு தெரியலையே.
குருஜி.
சாரதா, நாம லட்டு பண்ணோம் இல்லையா, அத அம்மனுக்கு நெய்வேத்தியமா வச்சிரு. அம்மன் தாயே, ராமன் மகாராஜா எல்லாரையும் அந்த விஷக்கண்ணி கிட்ட இருந்து காப்பாத்துங்க. இவருக்கு சீக்கிரமா சரியாகணுங்கிறதுக்காக அம்மன் கிட்ட இந்த லட்டை வச்சு கொண்டு வந்தேன். இந்த பிரசாதம் இவனை விட அதிகமா மகாராஜாக்கு தான் தேவை. இப்போ அம்மன் தான் அவரை காப்பாத்தணும். ஆமாம்மா, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. இருந்தாலும் இந்த பிரசாதத்தை யார் அவர்கிட்ட போய் கொடுக்கறது? இவருக்கு ஜுரம் வந்ததுனால உடம்பெல்லாம் கொதிக்குது. இவர் அங்க எப்படி போவாரு? ஒருவேளை இவர் அங்க போனாலும் அந்த விஷக்கண்ணை கண்டுபிடிச்சிட்டா?
கவலையே படாதீங்க.
எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணர் மேல எந்த சந்தேகமும் இல்ல. விஷம்தான் என் அஸ்திரம்.